அவையோர்க்கு என் மாலை வணக்கங்கள். ஒரு இரண்டாயிரத்தினுடைய முதல் ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்போ ஒரு கல்லூரியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். தமிழ்துறையின் சார்பாக புத்தகங்கள் வாங்குவதற்காக அப்போது புக் ஃபேரில் தான் அங்கே புக் வாங்குவோம். ஏன்னா நிறைய வாங்க முடியும் புக்கு, கொஞ்சம் கொடுக்குற பணத்தில் நிறைய புத்தகம் வாங்கலாம் அப்படிங்கிறதுனால அப்போ தான் வாங்குவோம் அங்கே தான். அப்போது வந்து சலபதி சார் காலச்சுவடு வாசலில் உட்காந்துருந்தார், அந்த அங்காடி வாசலில் உட்காந்துருந்தார். நான் அப்போ அவருடைய ரெண்டு புத்தகங்கள் தான் படிச்சிருந்தேன். ஒன்று அந்த காலத்தில் காப்பி இல்லை முதலிய கட்டுரைகள், குஜிலி இலக்கியம் ரெண்டு படிச்சிருந்தேன். அப்புறம் போய் நேராக அவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, வணக்கம் சார், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது அப்படின்னு. ஏங்க அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் வந்து எப்படி இந்த ஆய்வுகளுக்குள்ளே போய் நுழைஞ்சு எப்படி இது வந்து ரெண்டு விஷயம், ஒன்று ஆய்வுகளுக்கான கருக்கோள்கள், அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது அதை எழுதுகின்ற முறை, அந்த மொழியினுடைய ஆளுமை, இந்த ரெண்டு தான் வந்து அதுவும் அந்த காலத்தில் காப்பிலை முதலிய கட்டுரைகள் வந்து it's a classic by itself. அந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமும், ஒரு வரலாற்றை இவ்வளவு சுவாரஸ்யமாக ஒருவர் எழுத முடியுமா என்கிற பிரமிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நூல். அதை தாண்டி எவ்வளோ தூரம் வந்துட்டார் சார். இருந்தாலும் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரமிப்பு இன்னமும் எனக்கு நீங்கள் இப்போ கூட நான் சமீபத்தில் கூட யாருக்கும் சொல்லியிருந்தேன், அந்த புத்தகத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு. நான் இன்றைக்கு வந்து அவருடைய சாகித்ய அகாடமி விருதை அவருக்கு பெற்றுத்தந்த அந்த நூலை மட்டும்தான் முதன்மையாக வச்சு பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் சலபதி அவர்களுடைய பங்களிப்பை பற்றி ஒரு முழு நாள் கருத்தரங்கமாக, ஈவன் இரண்டு நாள் கருத்தரங்கமாக கூட நான் முழுக்க நடத்தலாம். அது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் கருத்தரங்கமாக நடத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது. ஏன்னா அந்த அளவிற்கு அவள் பங்களிப்பு ஆளுமையை செலுத்தியிருக்கிறார் பல்வேறு துறைகள் சார்ந்து. அவர் ஏற்கனவே அருண் பிரசாத் அவர்கள் பட்டியலிட்டு விட்டார் எந்தெந்த துறைகள் சார்ந்து அவர் செய்திருக்கிறார் என்பதை. அதனால் நான் திரும்ப அதை சொல்ல போகிறதில்லை. இந்த வஉசி திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இந்த புத்தகத்தை நான் முழுமையாக படித்தேன். எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பேசுவதென்றாலும் முழுமையாக படிப்பது அப்படிங்கிறதான் நிறைவளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த புக், இந்த வரலாற்று புத்தகம் ஒரு வித்தியாசமானது. காரணம், நம்ம வரலாற்று புத்தகங்களில் தொடர்ச்சியான அந்த நிகழ்வுகளை பற்றி படிச்சுக்கிட்டே வருவோம். அது ஒரு காலகட்டத்தில் ஆரம்பித்து ஒரு காலகட்டத்தில் முடிகிற மாதிரி நீளமான செய்திகளை சொல்வது போல் அது போகும். ஆனால் இந்த புத்தகம் அப்படி இல்லை. ஒரே ஒரு எழுச்சி, ஒரே ஒரு பேரால முடிஞ்சு விடக்கூடிய எழுச்சியாக அவரே அதை எழுதியிருக்கார். ஒரே ஒரு பேரா தான். அந்த எழுச்சி எப்படி நடந்தது, எப்படி அதை அரசு ஒடுக்கியது, எப்படி சுதேசி இயக்கம் தமிழகத்தில் வேரூன்றி இருந்தது, அதில் கலந்து கொண்டவர்கள் யார் யார், அதில் வந்து சாதாரண மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள், ஒரு தண்டல் வரி எப்படி விதிக்கப்பட்டது, எந்த மாதிரியான விஷயங்களை பத்திரிகைகள் பேசின, அது தேசிய அளவிலும் இன்டர்நேஷனல் அளவிலும் சர்வதேச அளவிலும் அது எப்படி எதிரொலித்தது என்று அந்த ஒரே ஒரு பேராவில் வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு இந்த புத்தகம் முழுக்க எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பதினேழு வயதில் அவருடைய எண்ணத்தில் புகுந்த அந்த ஒரு சிறு விதை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் அந்த தரவுகளை தேடி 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 அவர் இதை தொகுத்திருக்கிறார். ஒரு நுகர்வெனும் பெரும்பசி அப்படிங்கிற ஒரு புத்தகம் பற்றி பேசும்போது அதில் வந்து ராமச்சந்திர குஹா ஒன்று சொல்லுவார். அவருக்கு பிடித்த ஒரு வரலாற்று ஆசிரியர் மார்க் பிளாக் அப்படிங்கிறவரை பற்றி சொல்லிட்டு அவர் ஒரு சின்ன குறிப்பை எழுதியிருப்பார், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என்னன்னா, ஒரு வரலாற்று ஆசிரியனுடைய காய் கால்களில் கனத்த பூட்ஸும் கைகளில் மெல்லிய நோட்ஸும் அப்படின்னு ஒரு கொட்டேஷன் அவர் ராமச்சந்திர குஹா எழுதியிருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச கொட்டேஷன் அது. சலபதி சாருடைய கால்கள்லையும் கனத்த பூட்ஸு, கைகள்லையும் கனத்த நோட்ஸ் தான். ஏன்னால் அந்த அளவிற்கு தரவுகளை அவர் தேடி தேடி தொகுத்திருக்கிறார். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்னொன்று, வரலாற்றை எழுதுவது அப்படிங்கிறதும் வாசிக்கிறது அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப நமக்கு பயிற்சிகள் இன்னும் போதலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வரலாறுகள்லாம் புராண வரலாறுகள். புராணங்களையும் தொன்மங்களையும் பற்றி பேசுவதை கூட நம்ம வரலாறு அப்படின்னு நினச்சிக்கிறோம். அப்போ ஒரு வரலாறு என்றால் என்ன? ஒரு வரலாற்றை எழுதுவது என்பது எப்படிப்பட்டது? அதுக்கான தரவுகளை எப்படி நம்ம வந்து அதை இடைக்கோடிட்டு படிக்க வேண்டியது, அதை எப்ப அந்த தரவுகளை எப்படி படிக்கணும், அந்த தரவுகளை எப்படி சேர்க்கணும், அந்த தரவுகளை எப்படி புத்தகத்துக்குள்ளே கொண்டு வந்து நிரல்படுத்த அடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கலை. ஹிஸ்ட்ரி ரைட்டிங் is an ஆர்ட்டா அப்படின்னீங்கன்னா அது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ஆர்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது ஏனென்றால் நீங்கள் தரவுகளை அறிவியல் முறைப்படி தொகுக்கிறீர்கள், தேடுகிறீர்கள், அதை ஒரு கலை சார்ந்து அதை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள். இந்த ரெண்டுமே இந்த புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். இது நிச்சயமாக படிக்கப்பட வேண்டிய ஒரு புத்தகம். ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம், அது இது வந்து தூங்கு மூஞ்சி நகரம் அப்படின்னு ஒரு பேர், மெட்ராஸ் ப்ராவின்ஸுக்கு வந்து தூங்கு மூஞ்சி இது அப்படின்னே ஒரு பேர் கொடுத்துருக்காங்க ஒரு காலத்தில். ஏனென்றால் வங்காளத்தில் எழுந்தது போன்ற ஒரு எழுச்சி தமிழகத்தில் பெரிதாக ஏற்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துகளுக்கு பிறகு ஐந்துல வங்காளத்தில் பெரிய எழுச்சி ஏற்பட்டது. அது பெரிய எதிரொலிப்பாக தமிழகத்தில் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டாக ஒரு குறைபாடாக சொல்லுகிறவர்களுக்கு பதில் சொல்வதைப் போல இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுகளுக்கு பிறகு இங்கே வ உ சியினுடைய தலைமையில் மிகப்பெரிய எழுச்சி தமிழகத்தில் தோன்றியது அப்படிங்கிறத அவர் தன் தக்க சான்று ஆதாரங்களோடு இந்த புத்தகத்தில் நிறுவியிருக்கிறார். ஏனென்றால் நம்ம வந்து ஒரு சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறு மிக நீண்டது. இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறு மிக மிக நீண்டது. அதில் வந்து ஏதாவது ஒரு பகுதியை நீங்கள் எடுத்தீங்கனாலே அதுவே ஒரு நம்ம வாழ்நாள் முழுக்க படிக்கலாம் அந்த மாதிரியான ஒரு இது. அது பின்னாடி காந்தி யுகம் வந்த பிறகு முழுக்க முழுக்க அது ஒரு காட்டாற்று வெள்ளம் போல மற்றவற்றையெல்லாம் அடித்து கொண்டு சென்று விட்டது. அதுவும் தமிழகத்தில் காந்தி வந்த, இந்தியா முழுக்கவே காந்தி வந்த பிறகு பின்னாடி முன்னாடி வேலை செய்தவருடைய நிறைய பேருடைய பெயர்கள் நமக்கு தெரியாமையே போயிடுச்சு. அதில் வ உ சி ஈவன் ஒரு ஒரு பெரிய குற்றச்சாட்டாக ரங்கையா முருகன் தொடர்ந்து சொல்லிட்டே இருப்பார். ஐம்பதாயிரம் பக்கங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி கலெக்டட் ஒர்க்ஸில் வஉசியினுடைய பெயர் ஒரு இடத்துல கூட இல்லை, ஒரு இடத்துல கூட வஉசியினுடைய பெயர் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய அது குறைபாடு தான், அதில் ஒன்றும் தவறு, அதில் ஒத்துக்கிறதுல ஒன்றும் இல்லை. ஏன்னா இதில் இந்த வரலாற்றில் நேர்ந்த பிழைகளுக்கு நம்ம ஒன்றும் சிலுவை சுமைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அது வந்து அப்படிதான், அது அப்படி ஆயிடுச்சு. அப்போது வஉசி என்கிற மிகப்பெரிய ஆளுமையை எடுத்து காட்டுவதற்கு ஒருவர் பிறந்து வர வேண்டும். அது வரலாற்றில் அது இப்படி நடக்கும். யாருக்காவது யாராவது ஒருத்தர் பிறந்து வருவாங்க பின்னாடி, அவர்கள் அதை எடுத்து செய்வார்கள். அப்படி வஉசிக்கென்று பிறந்தவர் அவர்.
ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். எத்தனையோ வருடங்களுக்கு கழித்து மறந்து மண்ணாய் போய்விடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை, நம்ம மறக்கவே முடியாத ஒரு வாழ்க்கையை நமக்கு எடுத்து காட்டுவதற்கு ஒருவர் இத்தனை வருடங்கள் கழித்து வருகிறார் அப்படின்னா அந்த ஆளுமைகளுடைய விகசிப்பை நீங்கள் யோசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தர் கிளம்பி வருவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஆச்ச வரலாற்றினுடைய ஆச்சரியமே அதுதான். யார் யார் யா நீ எங்கேந்தியா வந்த அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் அவர்கள், நான் நினச்சிப்பேன் ஒரு பெண்ணாக நமக்கு இப்போ நான் எனக்கு ரெண்டு குழந்தைகள், ஆனால் அந்த கருவுற்ற காலம் வந்து ரெண்டு ஒம்பது மாதம் அவ்வளோதான். ஆனால் ஒரு ஆளுமையை மனதில் சுமந்து நாற்பது ஐம்பது வருடங்கள் அவர்களை மனதுக்குள்ளேயே தேக்கி வைத்து வைத்து எங்கு போனாலும் தூங்கினாலும் எழுந்தாலும் அவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியருடைய கரு காலம் எந்த அளவு, அது மிகப்பெரியது. அவங்களால அந்த ஆளுமையை விட்டு வெளியில வரவே முடியாது. அது ஒரு பெரிய, அது சப் பல நேரங்களில் அது வந்து கொடுமையானதும் கூட, பல நேரங்களில் அது வந்து வரம், அது வரமா சாபமா அப்படின்னா அது அவங்க தான் முடிவு பண்ணணும். அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக இன்னும் கூட வ உ சி பற்றி ஏதாவது புதிய தகவல்கள் கிடைத்தால் அவர் வேறொரு புத்தகமாக கூட அதை ஆக்குவார். ஏன்னா ஏற்கனவே நிறைய எழுதிட்டாரு. இந்த புத்தகம் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு எழுச்சி நடக்கிறது திருநெல்வேலியில். அது தூத்துக்குடியில் பரவுகிறது. அதற்கு முன்னாடி விபின் சந்திரபாலுடைய விடுதலைக்காக நாடு முழுக்க கொண்டாட்டங்கள் நடக்கின்றன. சென்னை கடற்கரையிலும் பெரிய கொண்டாட்டம் நடக்கிறது. இருபதாயிரம் பேருக்கு மேல் திரண்டு அந்த மெரினா பீச்சில் பெரிய கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு கலவரம் ஒன்றும் கிடையாது. ஆனால் திருநெல்வேலியில் திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் அது நடக்கிறது. அதற்கு பிறகு கைது செய்யப்படுகிறார்கள். வ உ சியும் பத்மநாப ஐயங்காரும் சுப்பிரமணிய சிவாவும் கைது செய்யப்படுகிறார்கள். பெரிய கிளர்ச்சி நடக்கிறது. பெரிய கிளர்ச்சி என்றால் ஒரே நாள் தான், கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் நேரக்கூடிய ஒரு விஷயம் அது. அந்த திருநெல்வேலியில் ஆரம்பித்து, திருநெல்வேலி சின்ன நகரம் தான், திருநெல்வேலியில் ஆரம்பித்து அது தூத்துக்குடியில் பரவுது. மக்கள் தானாக எழுந்து, தானாக கிளர்ந்து எழுந்து ஒரு எழுச்சி அடைந்து அங்கே இருக்கக்கூடிய பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கிறார்கள். தனியார் சொத்துக்களுக்கு அல்ல, பொது சொத்துக்களுக்கு, அரசாங்க அலுவலகங்களுக்கு சேதம் விளைவிக்கிறார்கள். பிரிட்டிஷ் அரசினுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிறோம் நம்ம. அப்போது இந்த புத்தகம் முழுக்க முழுக்க இந்த ஒரே ஒரு கருவை வைத்துக்கொண்டு முழுக்க அது முன் பின் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத மிக மிக விவரமாக துல்லியமாக பதிவு செய்கிறது. ரொம்ப ஆச்சரியம். இந்த தரவுகளை அவர் எங்கெங்கிருந்தெல்லாம் தேடி எடுத்திருப்பார் அப்படிங்கிற ஆச்சரியம். இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து முடிக்கும் போது உங்களால் அந்த ஆச்சரியத்திலிருந்து விலகவே முடியாது. ஏன்னா ஒரு வரலாற்றில் தேடும் பொழுது தரவுகள் கிடைப்பது என்பது மிக மிக அரிது. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மாதிரி பெருமளவுக்கு கவனிக்கப்படாத ஒரு விஷயமாக இருந்த ஒரு நிகழ்ச்சியை இவ்வளவு தரவுகளோடு சேர்த்து எழுத வேண்டும் என்றால் கால்களில் கனத்த பூட்ஸ், கைகளில் கனத்த நோட்ஸ் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் எல்லா இடங்களிலும் அதை தேடி இருக்கிறார்.
காரணம், இதில் வந்து இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதில் என்ன அப்படின்னா, வஉசி தான் இதனுடைய நாயகன், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. வஉசினால தான் இந்த எழுச்சி வந்தது. ஆனால் இதில் ஈடுபட்ட பிறரெல்லாம் யார், இதில் வேற யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க, அவர்களுடைய தகவல்கள்லாம் என்ன, ஒரு சாதாரண மனிதர்களாக வந்திருக்கலாம். அந்த மாதிரி எல்லாருடைய விஷயங்களையும் அவர் தேடி தேடி இதில் எழுதியிருக்கிறார். ஒரு குருசாமி ஐயர் என்பவர், அவர் அவருக்கு வஉசியினுடைய மனைவி எழுதிய இரண்டு கடிதங்கள் இருக்கின்றன. அந்த குருசாமி அதில் கலந்துட்டது மட்டும் இல்லை, அவர் எப்படி சிறைப்பட்டார், அவர் எப்படி சிறையிலிருந்து வெளில வந்தாரா இல்லையா, அவருடைய திருமண வாழ்வு என்னாச்சு, அவர் வந்து யாராவது ஜாமீன் எடுத்தாங்களா இல்லையா, இப்படி எல்லா தகவல்களும் அதில் இருக்கு. அப்போ ஒரு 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 தலைவர் அப்படி ஒரு வரலாறுல கூட நம்ம வந்து ஒரு சபால்டன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற படிக்கிறதா இன்னைக்கு வந்து நம்ம முக்கியமானதாக நினைக்கிறோம். ஒரு ச வெகுமக்களுடைய வரலாறு எப்படி இருந்தது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏனென்றால் தலைவர்களை பற்றி பேசுவதற்கு பக்கம் பக்கமாக புத்தகங்கள் இருக்கின்றன. ஆனால் சாதாரண மக்களுடைய நிலைமையை பேசுவதுதான் இன்றைக்கு வரலாறுடைய முக்கியமான கடமைன்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு சுதேசி போராட்டத்தில் கலந்து கொண்ட சாதாரண மக்களுடைய நிலைமை என்னவா இருந்தது? அந்த ஊர்ல ஆறு மாசம் தண்டல் படையை நிறுத்தி வச்சிருக்காங்க. தண்டல் வரி விதிச்சிருக்க அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் தண்டல் வரி விதிச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் பொது சொத்துக்கள் சேதமாகி இருக்கின்றன, அதுக்காக தண்டல் வரி விதிச்சிருக்காங்க. ரெண்டாவது, அந்த காவல் படையை ஆறு மாதம் அங்கே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை வந்து ரயோட்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது அரசாங்க ஆவணங்கள் வந்து ரயோட்ஸ் அப்படின்னு சொல்லுது. ரயோட்னா கலகம், சும்மா ஒரு மாபா திரண்டு வந்து அப்படி செஞ்சாங்க அப்படின்னு. ஆனால் மாப் அப்படி கும்பல் அப்படிங்கிறது வேற, மக்கள் அரசியல் மயமாகி ஒரு எழுச்சியோடு ஒன்றை நடத்துவது அப்படிங்கிறது வேறு. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இதுக்கான தரவுகளை நம்ம பிரிட்டிஷ் ஆவணங்கள்லேருந்து தான் எடுக்க வேண்டியிருக்கு. நான் வந்து காந்தியினுடைய தீண்டாமை யாத்திரையை ஏதோ ஒரு தைரியத்தில் எழுத ஆரம்பித்தேன். தரவுகளே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் தரவுகள் கிடச்சிது. அப்புறம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு புக் ஒன்று கிடச்சிது. அது என்னன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் ரகசிய உளவாளிகளை வைத்து தகவல்களை திரட்டியதை தொகுத்து ஒரு புத்தகமாக பின்னாடி போட்டிருக்கிறார்கள். அது எல்லாமே பிரிட்டிஷனுடைய பார்வையில் காந்தியினுடைய போக்கு எப்படி இருந்தது, அவர் எங்கே பேசினார், எவ்வளோ கூட்டம் வந்தது, அவர் அந்த உளவாளி வந்து ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கன்னு எழுதுவார். காந்தியினுடைய ஹரிஜன் மேகசினில் அது வந்து இருபதாயிரம் பேர் திரண்டார்கள் அப்படின்னு இருக்கும். இவன் பத்து ரூபா கொடுத்தான்ற பிரிட்டிஷ் ஆவணம் எழுதும். ஆனால் இங்கே வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்துருப்பாங்க கையில். ஸோ இந்த மாதிரி. ஆனால் மக்கள் வந்தது உண்மை, பணம் கொடுத்தது உண்மை. ஆனால் பிரிட்டிஷ் ஆவணம் அதை குறைத்து தான் மதிப்பிடும். இது போல இந்த புத்தகத்திலையும் ரயோட் என்று தான் பிரிட்டிஷ் ஆவணங்கள் அதை குறிப்பிடுகின்றன. ஆனால் ஒன்னே ஒன்று நம்ம வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான மிகப்பெரிய டாக்குமெண்டேஷனை பிரிட்டிஷ் பண்ணாங்க. ஒரு கெசட் மாதிரியும் இந்த மாதிரியான ரகசிய ஆவணங்களாகவும் நிறைய விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. அதில் நம்ம ரீடிங் இன் பிட்வீன் இந்த லைனாக நிறைய படிக்க முடியும். நம்ம வந்து உண்மையாக நம்ம என்ன அதில் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதை முழுக்க முழுக்க வெங்கடாசலபதி இதில் செஞ்சிருக்கிறார். அந்த அளவிற்கு பிரிட்டிஷ் ஆவணங்களை எடுத்து ஆராய்ந்து பார்த்து, அதோடு மட்டுமல்லாமல் பத்திரிகைகள், பேட்டிகள், ஒரு பொதுமக்கள் வாய் வழியாக வந்த செய்திகளை அவர் அவரே வருத்தத்தோடு குறிப்பிடுறார். ஒரு பல வருடங்களுக்கு பிறகு திருநெல்வேலி போகும்பொழுது அந்த எழுச்சியை பற்றிய எந்த நினைவுமே மக்கள் மனதில் இல்லை.
சுத்தமாக இல்லை, அது மறந்தே போச்சு. நீங்கள் இனிமேல் அகழ்வாராய்வில் கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி மறந்து போன ஒரு நிகழ்ச்சியை, அது ஒரு திருநெல்வேலியினுடைய நூற்றாண்டு, அந்த மாநகராட்சி நூற்றாண்டில் ஒரு ஒரு வரி செய்தியாக கூட அது இல்லை, ஒரு வரி செய்தியாக அவ்வளோதான். ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் ஏன்னு ஏன் அது அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னா, மக்களை அரசியல் படுத்துவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. மக்களை அரசியல் வயப்படுத்தி ஒரு எழுச்சியை உண்டாக்கி அவர்களை வீதிக்கு வர வைப்பது அப்படிங்கிறது இன்னைக்கு கூட ரொம்ப சிரமமான விஷயம்தான். அப்போது அன்ற ஒரு அந்தைய காலகட்டத்தில் நம்முடைய அரசாங்கம் இல்லாத பிரிட்டிஷ் காலகட்டத்தில் எந்த அளவிற்கு கடுங்காவல் தண்டனைகளும் எந்த அளவுக்கு சிறைகளும் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு கூட மக்கள் தன்னிச்சையாக வெளியில் வந்திருக்கிறார்கள் என்றால் அது மிக மிக பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அப்புறம் ஒரு ஹிஸ்டாரியனா அவர் இதில் வந்து அந்த நேரத்தில் வ உ சி ஜெயிலில் இருக்கார். அப்போ இதை பற்றி அவர் என்ன நினைச்சார் அப்படிங்கிறது தெரியணும். ரொம்ப நியாயமான ஒரு வரலாற்று ஆசிரியராக சலபதி அதில் பதிவு செய்கிறார். ஏனென்றால் இந்த வன்முறைகளை இந்த வன்முறைகளுக்கு எப்படி பொறுப்பேற்றுக்கிறது? அவர் என்ன இருந்தாலும் தீவிரமாக ஒரு அரசியலில் ஈடுபட்டிருந்தா கூட இந்த வன்முறைகள் மேலே வ உ சிக்கு பெரிய அளவுக்குள்ள ஈடுபாடு கிடையாது. என்றால் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பது அப்படிங்கிறத அவர் விரும்ப மாட்டார். அப்போ அவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறதையும் இதில் பதிவு பண்ணியிருக்கார். அதை நான் என்ன சொன்னார் நான் சொல்ல போகிறதில்லை, நீங்கள் புக்கை பார்த்து படிச்சுக்கோங்க. அதனால் ஒரு வரலாற்று ஆசிரியராக எதை எப்படி பார்க்க வேண்டும், எதை எப்படி தர வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு நான் நினைக்கிறேன். ரெண்டு விதத்தில், ஒன்று, நாம் மறந்து போன ஒரு சுதேசி இயக்கத்தை இது நமக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறது. அப்புறம் நமக்கு தெரியாத பல பெயர்களை யார் சொல்ல முடியாது, உங்களுடைய முன்னோர்களை யாராவது கூட அதில் இருந்திருக்கலாம். அப்போது பதிவு செய்யப்படாத மறந்து போன வரலாற்றின் பக்கங்களில் இடமே இல்லாத எத்தனையோ பேரை அவர் இந்த புத்தகத்தில் மீண்டும் எடுத்திருக்கிறார். இதே போல ஒரு வரலாற்றை எப்படி எழுதுவது, ஒரு தரவுகளை எப்படி தேடி எடுப்பது, அதை எப்படி நிரல்பட அடுக்குவது அப்படிங்கிறத வந்து இது வந்து ஒரு கைடாகவே நம்ம வச்சுக்க முடியும். ஒரு வரலாற்றை எழுதுபவர்கள் ஒரு கைடு போல வச்சுக்கிட்டு இதை வந்து செய்ய முடியும். அந்த அளவிற்கு மிக கடுமையான உழைப்பை கோரி இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் இது. நான் ரொம்ப தேடி தேடி பார்த்தேன், ஏதாவது பெண்களுடைய பெயர்கள் இதில் வருதா அப்படின்னு. ஒரு மூணே மூணு பெண்கள் பேர் தான் இருக்குது. எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளோ பெரிய சுதேசி மூமெண்ட்டில். ஆனால் பின்னாடி வந்தாங்க, அதுக்கப்புறமா காந்தியன் மூமெண்ட்டில் நிறைய பெண்கள் வந்தாங்க, அது அதெல்லாம் வரலாறு. ஆனால் இந்த புத்தகத்தில் ஒரு மூணு பெண்கள் பேர் தான் இருக்குது. ஒன்று வ உ சியினுடைய மனைவி, அவங்க வந்து அந்த குருசாமியருக்கு ரெண்டு கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த அம்மாவை நினச்சா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அந்த அம்மா வந்து எந்த அளவிற்கு வ உ சியினுடைய மனைவி மீனாட்சி உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு தேசபக்தனுடைய மனைவி இல்லையா? அந்த அம்மா வந்து ரெண்டு கடிதம் எழுதுறாங்க. அந்த குருசாமியருடைய அவருடைய ஃபேமிலி லைஃப் வந்து அதுக்கப்புறமா ஃபெயிலியர் ஆகிடுது. ஆனால் இவங்க வந்து அவருக்கு ஒரு ரெண்டு மூணு கடிதங்கள் எழுதியிருக்காங்க. அது ஒன்று. அப்புறம் இந்த திருநெல்வேலியில் நடந்த கலவரத்துக்காக ஒரு நிதி திரட்டுகிறார்கள். ஏனென்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சாதாரணமான மக்கள், அவர்களுக்கெல்லாம் எப்படி கேஸ் நடத்துறது, அவங்களை எப்படி வெளியில் கொண்டு வர்றது, ஜாமீன் எடுக்கிறது, அப்புறம் பெரிய வக்கீல்களை வைத்து வா வாதாட வேண்டும் என்றால் பணம் வேண்டுமே என்று திருநெல்வேலி நல நிதி என்று ஒன்றை அமைக்கிறார்கள். இதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு ஹிஸ்டாரிக்கல் இது. இந்த நல நிதி திரட்டக்கூடிய விஷயம் வந்து அதுவே தனியாக ஒரு பெரிய ஒரு வால்யூமாக எழுதலாம், எப்படியெல்லாம் சுதந்திர போராட்ட காலத்தில் நல நிதிகள் திரட்டப்பட்டன அப்படின்னு. பின்னாடி காந்தி வந்து நிறைய திரட்டுறாரு, திலக் ஸ்வராஜ் நிதி திரட்டுறாரு, அதுக்கப்புறமா வந்து பண்டித மதன் மோகன் மாளவியா பெரிய அவ அப்படி தான் அந்த இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியை ஆரம்பித்தார். அது மாதிரி அது ஒரு பெரிய கதை. அந்த மாதிரியான நல நிதி திரட்டுவது, அந்த நல நிதி திரட்டுறதுல யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. யார் யார் எவ்வளோ பணம் கொடுத்தாங்க. மூர் மார்க்கெட்டில் உண்டி குலுக்கியிருக்காங்க, உண்டி குலுக்கி பணம் எடுத்திருக்காங்க. இங்கே திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கு ஜாமீன் எடுக்கிறதுக்காகவும் கேஸ் நடத்துறதுக்காகவும் இங்கேருந்து நலநிதி திரட்டி இருக்கிறார்கள். அதில் ஒரே ஒரு அம்மா ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த செய்தியில் இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு அம்மா ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க. ராஜாஜி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்கிறார். பாரதி அவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவிலும் பத்து ரூபாய் கொடுத்துருக்கிறார். பத்து ரூபாங்கிறது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது ஒரு பெரிய பணம் தான். அப்போது ஒரு வரலாற்றை நம்ம படிக்கும் பொழுது ஒரு பல கிளை ஆறுகளாக, ஒரு சிற்றாறுகளைப் போல கிளை ஆறுகளாக இந்த புத்தகம் அப்படியே விரிஞ்சுக்கிட்டே போகுது. அது படிக்க படிக்க நமக்கு வந்து ஒவ்வொரு சாப்டரும் போக போக இது எவ்வளவு ஆச்சரியங்களை இவர் இந்த மனிதர் இந்த புத்தகத்தில் வைத்திருக்கிறாரோ தெரியவில்லையே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தோட தான் நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து முடிக்க முடியும். அப்படி முடிச்சு படித்து முடிக்கும் பொழுது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய, ஏனென்றால் இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய இடம் மிக குறைவானதாக தான் மதிப்பிடப்படுகிறது. அது ஒரு பெரிய குறை. அது இன்னும் எவ்வளோ விஷயங்களுக்கு நடந்தாலும் கூட மிக குறைவான ஒரு மதிப்பீடு தான் இந்த இந்த தமிழ்நாட்டை பற்றிய விஷயங்கள் இருக்கின்றன. அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை உடைப்பதாக இந்த புத்தகம் இருக்கிறது. அதோடு இதில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் மிக முக்கியமான வ உ சி முதற்கொண்டு மிக முக்கியமான ஆளு ஆளுமைகளையும் இந்த தேசத்திற்காக உயிரை விட்ட தங்களுடைய குடும்பத்தை தியாகம் செய்த அத்தனை பேரையும் அவர் இதில் பதிவு செய்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வரலாற்று நூல் இது. நிச்சயமாக வரலாற்றில் ஆர்வம் இருப்பவர்களும், தமிழ்நாட்டின் மேல் காதல் இருப்பவர்களும், அல்லது ஒரு வரலாற்றை எப்படி எழுத வேண்டும், தகவல்களை எப்படி தேட வேண்டும் என்கிற அந்த அந்த ஒரு எண்ணத்தில் இருப்பவர்களும், சலபதியினுடைய ரசிகர்களும் நிச்சயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். சாகித்ய அகாடமி விருதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். ஆனால் அது ஒரு ஒரு சிற்றுளிதான். அவர் அவர் அருண் பிரசாத் அவர்கள் சொன்னது போல ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மிகப்பெரிய இந்த உலகம் கொண்டாடக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியராக அவர் நிலை பெறக்கூடிய காலம் வெகு விரைவில் உண்டு. அதற்காகவும் நாம் பாராட்டு விழா நடத்துவோம், அதில் நாமளும் கலந்து கொள்வோம் என்று சொல்லி வணக்கம்.